மனம் என்ற மந்திரக்கோல் கையில் வைத்துக் கொண்டும் கூட ஒரு மனிதன் துன்பப்படுகின்றானே ஏன் என்பது இன்றைக்கான கேள்வி. ஆக்சுவலா சுகதுக்கத்தின் வேர் எங்க இருக்கு அப்படின்னா மனசு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதையும் ஒரு படி தாண்டி போயிட்டு மனதையும் தாண்டி ஆன்மஸ்வரூபம் நான், சுகஸ்வரூபமே நான், சச்சித்தானந்த ரூபம் நான் அப்படின்னு எல்லாம் கூட நம்ம புரிஞ்சு வச்சிருக்கோம். எனக்கு என்ன ஒரு பெரிய டவுட்னா, மனம் என்பது ஒரு மந்திரக்கோள்னு சொல்லியாச்சு, சரியா? அப்ப மந்திரக்கோள்னா என்ன? நீ நினைச்சதெல்லாம் நடக்கும். உனக்கு என்ன வேணும்? சந்தோஷம் தான் வேணும், வேற என்ன வேணும்? அப்ப உனக்கு சந்தோஷத்தை தரக்கூடியதை நீ அதை வைத்துக் கொண்டு கேட்டு அதை சந்தோஷத்தை அனுபவிக்க வேண்டும். அதுதானே. உங்ககிட்ட உனக்கு ஒரு ஸ்கில் கொடுத்தாச்சு, ஒரு பவர் கொடுத்தாச்சு, அந்த பவர் இருக்கு, ஓகே. இந்த பவர் எதுக்கு யூஸ் பண்ண போற? எல்லாருக்கும் தேவை என்ன? சந்தோஷம் தானே. அப்போ எனக்கு சந்தோஷம் தரும்படியாக இந்த சக்தியை நான் பயன்படுத்துவேன் அப்படின்னு சொன்னா எல்லாரும் அறிவாளின்னு சொல்ல முடியும். ஆனால் இந்த சக்தியை வைத்துக்கொண்டு நான் என்னையே துக்கப்படுத்திக் கொள்ளுவேன்னு சொன்னா அவனை லூசுன்னு சொல்ல வேண்டியது இருக்கு. சரி, பரவாயில்ல, அது கூட ஒரு பெரிய விஷயமே கிடையாது. கையில இருக்கிறது எவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு வெப்பன் அப்படிங்கிறது எனக்கு தெரியல, அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு எனக்கு புரியல, அதனால சம்டைம்ஸ் எனக்கு நானே தீங்கிழைத்துக் கொள்ளுகின்றேன் என்று சொன்னால் கூட ஏற்றுக்கொள்ளலாம். அப்பா, ஒரு வாழ்த்தி வீச தெரியாத ஒருவன் தன் வாளை சுற்றும் போது தன்னைத்தானே கீத்துக் கொள்கின்றான். ஏன்னா சுத்த தெரியல பாவம், அதனால அவன் கீச்சிக்கிறான் அப்படின்னா கூட அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஆனால் நமக்கெல்லாம் வந்து தெளிவா தெரியும்ல என்ன பவர், இந்த மனசோட பவர் என்னன்னு தெரியும், அதை ராங்கா யூஸ் பண்ணா என்ன கதி ஆகும்னு தெரியும், அதை ரைட்டா யூஸ் பண்ணா எவ்வளவு சுகம் வரும்னு தெரியும், ரைட்டா யூஸ் பண்ற மெத்தட் என்னன்னு தெரியும். கர்ம யோகம், பக்தி யோகம், ஞான யோகம், தியான யோகம்னு சொல்லிட்டு வெவ்வேறு வகையாக அவன் நமக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்கான். இந்தந்த மாதிரி எல்லாம் நீ சொல்லட்ட கத்துக்கோ, உனக்கு இதுதான் வருதுன்னா இப்படியே சொல்லட்டு, 4 வகையா சொல்லட்ட கத்து கொடுத்துட்டான்ல, இப்படித்தான் சொல்லட்டணும்னு கூட இல்லை இல்ல, உன் சுபாவத்துக்கு எனக்கு இப்படிதான் சொல்லட்ட வருதுன்னா சொல்லட்டிக்கோ, இந்த 4 முறையில மட்டும் சொல்லட்டு, நீ இதை விட்டுட்டு வேற எதுலயும் சொல்லட்டி தொலையாத அப்படின்னு பகவத்கீதையில அழகா சொல்லி கொடுக்குறோம். How to use your mind, how to purify your mind, how to be blissful always அப்படின்னு சொல்லிட்டு அழகா நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. சரியா? எல்லாம் தெரியுங்க எங்களுக்கு. சரி, அதுக்கப்புறம் இது திடீர்னு ஒரு பெரிய கஷ்டம் வந்துருதா, அப்ப வந்து நாங்க வந்து யூஸ் பண்ணாம போயிடுறோம். அது என்னது மறந்துட்டோம். எப்படிங்க மறக்க முடியும்? நீங்க மனசை மறக்க முடியுமா? மனசை மறத்தேன்னா நீ தான் பெரிய ஞானி. மனமற்ற நிலையில் இருப்பதும் மிகப்பெரிய ஞானம். மனசை மறக்கலாம் முடியாது. ஆனா அந்த நேரத்துல மட்டும் மனசை கரெக்டா தப்பா யூஸ் பண்ற. அது எப்படி கரெக்டா தப்பா யூஸ் பண்றது? சரியா?
ஏன்டா எங்க கரெக்டா யூஸ் பண்ணணுமோ அங்க கரெக்டா தப்பா யூஸ் பண்ண என்ன அர்த்தம்? நீ சும்மா இருக்கும்போது கூட நீ வந்து யூஸ் பண்ணாம இரு. பட் எப்போ ஒரு டிஃபிகல்ட்டி வருதோ அப்பதானங்க ஞானம் வேணும், அப்பதானங்க அதை யூஸ் பண்ணணும். அப்ப நான் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னா என்ன கணக்குல எடுத்துக்கிறதுன்னு எனக்கு தெரியல. நேற்று யார்ட்டையோ பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன், ஏண்டா ஒரு கராத்தே கத்துக்கிறவன் முழுசா கராத்தே கத்துக்கிட்டு எல்லா பெல்ட்டும் வாங்கிட்டு அவன் உட்காந்துக்கிட்டு, எங்க எனக்கு பயமா இருக்கு. ஏன்டா பயப்படுற? எங்கேயாவது ஏதாவது சண்டை வந்துருமோன்னு பயமா இருக்கு, எவனாவது என்ன அடிக்க வந்துருவானோன்னு பயமா இருக்கு அப்படின்னு சொன்னான்னா நீங்க அவளை எப்படி பாப்பீங்க? லூசு பயலாட்டம் பாப்பீங்க. நக்கவா எத்தனை வருஷம் பெல்ட் எல்லா பெல்ட்டும் வாங்கிட்டு கராத்தே கத்துக்கிட்ட லூசா நீ? நான் பயந்த அர்த்தம் இருக்குடா. டேய், நீ தான் எல்லா 100 பேர் வந்தாலும் அடிக்கக்கூடிய அளவுக்கு கலையில கத்து வச்சிட்டு இருக்கே, நீ ஏன்டா பயப்படுறேன்னு கேட்பீங்களா இல்லையா? அதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள், போர் கலைகள் எல்லாம் கற்றுக்கொண்டு விட்டேன், எதிரில் படை வீரர்கள் 1000 பேரையும் துவம்சம் பண்ணும் ஒரு அற்புத சக்தியை பெற்றுவிட்டேன், அனைத்து போர்க்கலைகளின் நிபுணனாகிவிட்டேன், ஆனால் எங்கே போர் வந்து விடுமோ என்று பயமாக இருக்கிறது என்று ஒருவன் சொன்னானே ஆனால் அவனை போர் வீரன் என்று ஏற்றுக்கொள்கிறீர்களா? இதுதாங்க கடைசியில் ஆயிடுச்சு. மனம் என்றால் என்ன? மனதின் சக்தி என்ன? மனதை வைத்து சுகத்தை துக்கமாக மாற்ற முடியும், துக்கத்தை சுகமாக மாற்ற முடியும். சுகதுக்கம் என்பதை இந்த மனம் என்னும் மந்திர கோளில் தான் அடங்கி இருக்கின்றது. ஏன் சூழல்களையே மாற்றும் வல்லமை கொண்டது இந்த மனம். வெள்ளைய கருப்பாக்கும், கருப்ப வெள்ளையா மாத்தும், நல்லவனை கெட்டவனாக்கும், கெட்டவனை நல்லவனா பாக்கும், பாம்பை கயிறாக்கும், கயிறை பாம்பாக்கும். டேய், சிச்சுவேஷனே மாட்டிடும்டா. ஏன்னா மனசுதான்டா சிச்சுவேஷன், நீதான்டா உலகமே என்றெல்லாம் கத்துக்கொண்ட பிறகு எல்லாம் தெரிஞ்சிருச்சு, எல்லாம் புரிஞ்சிருச்சு. ஆனா நேர்ல போய் பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. ஏன்டா பயமா இருக்கு? இல்ல எனக்கு ஏதாவது கஷ்டம் வந்துருமோன்னு பயமா இருக்கு. கஷ்டமா? You are the creator of your destiny. புரிஞ்சதுக்கு அப்புறம் கஷ்டமா? டேய், கஷ்டம்னா அது நீ தான்டா கிரியேட் பண்ணணும். கஷ்டம் உனக்கு வேற எவரும் கொடுக்க முடியாதுடா. கஷ்டத்தை நீ மட்டும் தான்டா உனக்கே கொடுத்துக்க முடியும். இனி ஏன்டா கஷ்டம் வரும்னு பயப்படுற? அது தெரியும், ஆனா எனக்கு பயமா தான் இருக்கு. என்ன பயமா இருக்கு? இது இப்பதான் நீங்க கத்து கொடுத்துருக்கீங்களா? நாங்க ஜென்ம ஜென்மமா வந்து வேற ஒரு மைண்ட் செட்லயே வாழ்ந்துட்டோமா? ஜென்ம ஜென்மமா வந்து ஏதாவது இதுக்குன்னா பயப்படணும், இதுக்குன்னா கஷ்டப்படணும் அப்படின்னே நினைச்சு வாழ்ந்துட்டோமா? அது எங்க மனசுல ஸ்ட்ராங்கா சப்கான்சியஸ்ல பதிஞ்சிடுச்சா? இப்ப நீங்க சொல்லி கொடுத்துட்டீங்க. அந்த பழைய பதிவு இருக்கு இல்லைங்க, அது எங்களை டிஸ்டர்ப் பண்ணிடுது, அது எங்களை புஷ் பண்ணிடுது, எங்களை வந்து இதை ஃபாலோ பண்ண விடாம தடுத்துருது அப்படின்னு அழகா ஒரு பல்டி. சரியா?
இப்படி நீங்க சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கும் கான்சியஸ் சப்கான்சியஸ் கிளாஸ்ல அவ்வளோ கத்து கத்துன்னு கத்தியாச்சு. என்ன கத்தியாச்சு? Subconscious mind is inert. அது ஒரு சூழல் மாதிரி ஜடம். அதுக்கு நீ உயிர் கொடுக்காம அதுக்கு தானா உயிர் வராது. அப்படியே தானா உயிர் வந்தாலும் செகண்ட்ல அதை ஆஃப் பண்ண முடியும். ஏன்னா கான்சியஸ் சப்போர்ட் இல்லாம சப்கான்சியஸால ஒரு மண்ணும் பண்ண முடியாது. உள்ளவும் தெரியும், அதுவும் தெரியுது. ஆனா அந்த நேரத்துலங்க, அது அந்த நேரத்துல எந்த நேரத்துலடா வேணும்? டேய் அந்த நேரத்துல தான்டா ஞானம் வேணும். டேய் அந்த நேரத்துல தான்டா பிடிக்கணும். போர்க்களத்துல தான்டா போர்க்கலைகளை கத்துக்கணும். அவன் என்ன சொல்றான்னா, போரு வராம இருக்கிறப்போ என்ன அவன் 100 பேரை அவனை அடிச்சு பாருங்களேன், நான் துவம்சம் பண்ணுவேன். நிஜமா போர் வந்துடும்னு பயமா இருக்கு. இந்த கராத்தே வீரன் சொல்றான், இந்த பயிற்சி களத்துல என்ன விட்டு பாருங்க, ரியல் சண்டைக்கு தானே எனக்கு பயமா இருக்கு. இந்த லூசு, இந்த உலகமே மாயேன்னு ப்ரூவ் பண்ணி ஆயிடுச்சுல்ல. ரியல் என்ன அன்ரியல் என்ன, எல்லாமே அன்ரியல் தானடா. அதுவும் தெரியுது. ஆனா எங்கேயோ இடிக்குது இல்ல. இல்லைங்க, நாங்க தேர்ட் பர்சன்ஸ் கிட்ட எல்லாம் சூப்பரா யூஸ் பண்ணிருவாங்க. இங்க நெருங்கிய வட்டங்கள் இருக்கு இல்லையா, இந்த நான் எனது அப்படின்னு வருது இல்லையா, சோ அங்க மட்டும் எங்களுக்கு யூஸ் பண்ணணும்னு தோண மாட்டேங்குது. யூஸ் பண்ணல இல்ல, தப்பா யூஸ் பண்ணணும்னு தோணுது. ஏன்யா நீ வாழ்றதே நெருங்கியவங்களோட தானடா. டேய் தேர்ட் பர்சன்ட்ட கூட நீ தப்பா யூஸ் பண்ணி தொலைச்சாலும் பெருசா கஷ்டப்பட மாட்டடா. நீ கூடவே இருக்கிறவங்க கிட்ட தானடா இந்த ஞானத்தை யூஸ் பண்ணணும். ஏன்னா பெர்மனண்டா அங்கதானடா இருக்க போறே. அப்ப அங்கதானடா பெர்மனண்டா சந்தோஷம் வேணும். என்னடா லாஜிக்கு பேசிட்டு இருக்க நீ? நான் எனதுல மட்டும் மிஸ் பண்ணிடுறேன், தப்பா யூஸ் பண்ணிடுறேன். நான் தேர்ட் பர்சன்ட்ட கரெக்டா யூஸ் பண்ண, தேர்ட் பர்சன்ட் நீ வாழ்ற புரியல. அதனால ஆன்சரும் எனக்கு தெரியல. சரியா? சோ ஞானம் இன்னதென்று முழுமையாக அறிந்தும் தெரிந்தும் புரிந்தும் விட்டது. ஆனால் எனக்கு ஒரு சில நேரங்கள்ல இது என்னமோ தெரியல, பயன்படுத்த மிஸ் ஆயிடுது என்று சொல்வதற்கான காரணத்தை தேடி தேடி அலைந்து கொண்டிருக்கின்றேன். என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லையே. உடனே நீங்க சொல்லுவீங்க, நீங்க ஞானதேவர் சொல்லியிருக்காருல்ல, பறவை பச்சி பச்சி பழத்தை சாப்பிடுற மாதிரி கொப்புன்னு போய் பிடிச்சிக்கிறதுன்றது வந்து உத்தமாதிகாரிங்க. நீங்க ஏங்க உத்தமாதிகாரியாவே இருக்கணும்னு எதிர்பார்க்கறீங்க? அவர் சொல்லியிருக்காருல்ல, மந்தாதிகாரின்னு ஒண்ணு இருக்குன்னு சொல்லியிருக்காருல்ல. அவங்க வந்து மெதுவா நடந்து போயிட்டு மரத்தை ஏறி கிளை வலையாக போயிட்டு அப்புறம் பழத்தை பிடுங்கி சாப்பிடணும்னா கொஞ்சம் நேரம் ஆகத்தானே செய்யும். ஆனா நீங்க என்ன ரொம்ப தான் எதிர்பார்க்கறீங்க? எல்லாருமே ஏரோப்ளேன் மாதிரி இருக்க முடியாதுங்க, கொஞ்சம் நிதானமா தான் இருக்குங்களே அப்படின்னு வேற அடுத்து ஒரு கேள்வி வைக்கிறேங்க.
அப்பையும் நான் என்ன சொல்லுவேன் என்றால், சரியான திசையில் நீ நடக்க ஆரம்பித்தாலே போதும், அதுவே நீ பூரண வெற்றி பெற்றவனாக நான் புரிந்து கொள்ளுகின்றேன். ஏன்னு தெரியுமா? சரியான திசையில் பயணப்படும் போதே நீ ஆனந்தத்தில் தான் இருப்பாய். எத்தனை துக்கங்கள் வந்தாலும் சரியான திசையில் நான் சென்று கொண்டிருக்கிறேன் என்பது அந்த துக்கங்களை துக்கங்களாக அனுபவிக்க விடாது, அது சுகங்களாகத்தான் தெரியும். I am in the right track. That alone give you an extremely blissful life in the world அப்படின்னு நான் கண்டிப்பா அடிச்சு சொல்றேங்க. ஏங்க, நான் தடுமாறுறேன் வாஸ்தவம் தான். ஆனா அந்த தடுமாற்றம் எனக்கு துக்கத்தை தராது. ஒவ்வொரு தடுமாற்றத்திலும் வைராகியத்தை எடுத்துக்கொண்டு முன்னேறி சென்று கொண்டிருக்கும் அந்த வேகமும் மோட்டிவேஷனும் அந்த செல்ஃப் கரேஜ் அண்ட் கான்பிடன்ஸும் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்குங்க. இரும்பு வேகத்துல நான் முன்னேறிட்டு போயிட்டு இருந்தா கூட என்னுடைய கான்பிடன்ஸ் லெவல் கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆயிட்டே போயிட்டு இருக்கும் போது நான் ஏன் ஃபெடப் ஆகணும், நான் ஏன் கஷ்டப்படணுங்கிறேன் நான். No matter how slow you are, but are you steady in your process? Back அடிக்காம இருக்கியா? ஒரு மலை ஏறக்கூடிய ஒருத்தன் இருக்கான் அப்படின்னு சொன்னா பல தடவை ஸ்லிப் ஆகி தான் அவன் ஏறுவான். ஒரு தடவை ஸ்லிப் ஆயிட்டான், ரெண்டு தடவை ஸ்லிப் ஆயிட்டான் அப்படிங்கிறதுனால அவன் வந்து வெக்ஸ் ஆயிடவும் மாட்டான், கில்ட்டியை கொண்டு வர மாட்டான், கஷ்டப்படக்கூட மாட்டான். எவ்ரி ஃபெயிலியர்ஸ்லயும் 1000 நாலேஜஸை மட்டும் கத்துக்கிட்டு இன்க்ரீஸ் அவன் செல்ஃப் கான்பிடன்ஸ் லெவல் இன்க்ரீஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. That is the way of process இல்லையா? So we have to ensure for what எல்லாமே தெரிஞ்சிருந்தும் நாம் என்ன இங்க பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நீங்க தான் என்ஷூர் பண்ணிக்கணும். ஸோ தேர்ஃபோர் மனம் என்னும் மந்திரக்கோள் வைத்து அதை பயன்படுத்த தெரியாதவன் துன்பப்படலாம். ஆனால் அதை எப்படி பயன்படுத்துவது என்று முழுமையாக தெரிந்த பிறகும் நாம் துன்பப்படுகின்றோம் என்றால் காரணம் தெரியவில்லை என்றுதான் எனது பதிலாக நான் சொல்லுவேன். அதனால்தான் அறியாமை என்று சொல்லிவிட்டார்களோ என்னவோ தெரியவில்லை. உண்மையில் இந்த கேள்விக்கான காரணம் தெரியவில்லை என்பது எனது பதில்.